இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த Buyer Database வாங்கி தருவாங்க. அப்போ இவங்க என்ன நினச்சிட்டாங்க, Buyer Database வாங்கிட்டா பையர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இன்னசென்ட்டாலாம் எங்களுக்கு பேசுவாங்க. இப்போ எங்களுக்குலாம் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். டேட்டா பேஸ் வாங்கிடுவாங்க, ஏதாவது கஸ்டம்ஸ்லேருந்து டூட்டுக்குரினோ சென்னையோ ஏதோ ஒரு போர்ட்டில் வாங்கிடுவாங்க. வாங்கி கையில் டேட்டாஸ் இருக்கும். இந்த டேட்டாஸை நெட்டில் போய் பார்த்துட்டு ஃபோன் நம்பர் எடுத்து நம்ம வாட்ஸ்அப்பில் பேசிக்கலாம் அப்படின்னு அப்படி ஒரு தெனாவட்லையும் திமிர்லையும் தைரியத்துலையும் சுற்றுறாங்க. ஃபேக்ட் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் அப்படிலாம் பேசுனீங்கன்னா யாரும் ரெஸ்பாண்டே பண்ண மாட்டான், ரெஸ்பாண்டே பண்ண மாட்டோம். உங்களுக்கு வாட்ஸ்அப் திடீர்னு ஒரு கம்பெனிலேருந்து டக்குன்னு உங்களுக்கு ஒரு மெசேஜ் நம்ம ப்ரொபோசல் வந்தால் நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்களா? அப்ரூவ் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டோம். அவன் கம்பெனியோட ஒர்த் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அவன் கம்பெனி டொமைன் இருக்கான்னு பார்ப்போம், இமெயில் இருக்கான்னு பார்ப்போம், ஏன் இதில் பேசுகிறான்னு யோசிப்போம். டொமஸ்டிக் எப்படி யோசிக்கிறோம்னா இப்போ எக்ஸ்போர்ட்டுக்கு யோசிச்சு பாருங்க. ஒருத்தனை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசினா வருவானா? எப்படி வருவான்? ஒரு லாஜிக்கே இல்லை. அப்போ மெயிலில் வந்து நம்ம எப்படி மெயில் அனுப்பணும்னு சில பக்குவங்கள்லாம் இருக்குது, ஒரு தெளிவெல்லாம் இருக்குது, ஒரு நேர்த்திலாம் இருக்குது, ஸ்ட்ராட்டஜிலாம் இருக்குது. அதில் தான் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஸ்ட்ராட்டஜி முதல்ல காமாக பேசணும். என்ன பஞ்சாயத்து இருந்தாலும் காமாக பேசணும். அது ஒரு சொன்ன முதல் பாயிண்ட்டு.